வர வா அப்படி வாங்க வலிக்கு. பாகிஸ்தான் கூட சேர்ந்து கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா போட்டீங்க, உங்களுக்கு எப்படி சரியான பாடம் போட்டுட்டோம் பாத்தீங்களா? இப்படி வந்து நம்ம துருக்கியை பார்த்து சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். துருக்கி வந்து அக்டோபர் டுவெண்ட்டி நைன் தான் நேஷனல் டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு நாடோட நேஷனல் டே வந்து வரும்போதும் நம்ம இந்தியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற நாடுகளோட நேஷனல் டேவையும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நேஷனல் டேவை நம்ம நாட்டுல வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா அக்டோபர் டுவெண்ட்டி நைன் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, துருக்கியோட நேஷனல் டேவை நம்ம இந்தியால செலிப்ரேட் பண்ணவே கூடாது, துருக்கியை நம்ம பைகாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா துருக்கியோட நேஷனல் டேவை செலிப்ரேட் பண்ணாம அவங்களுக்கு ஒரு சரியான பாடம் வந்து போட்டிருக்கோங்க. இப்ப நம்ம இந்தியா ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க? ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல துருக்கி பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியும். எக்கச்சக்கமான ட்ரோனை வந்து கொடுத்தாங்க. ஆனா அவங்க என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் பாகிஸ்தானை எப்படி பாத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான பதிலடி வந்து நம்ம கொடுத்தோம். இப்படி இருக்கும்போது இப்ப நம்ம துருக்கிக்கு என்ன ஒரு பாடத்தை வந்து போட்டிருக்கோம்? நீங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்துட்டு எங்களை எதிர்ப்பீங்க அப்படின்னா தாராளமா எதிர்த்துக்கோங்க, இதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை, உங்களை நாங்க எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி துருக்கியோட நேஷனல் டேவை நம்ம வந்து பைகாட் பண்ணிருக்கோங்க. இது என்னப்பா பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்தியா இன்னொரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. அதாவது துருக்கியோட நேஷனல் டேவை பைகாட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ஒரு சமயத்துல சைப்ரஸோட ஃபாரின் மினிஸ்டர் நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்தாரு. அவர் வந்து நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், இங்க உள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாரையுமே பார்த்து மீட் பண்ணி பேசினாருங்க. பார்த்து மீட் பண்ணி பேசினவரு நியூ டெல்லியில, அதாவது நம்ம இந்திய மண்ணுல என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களோட தீவுல வந்து ஒரு பெரிய அக்ரஸர் வந்து இருக்காங்க, எங்க நாட்டுக்குள்ள புகுந்த ஒரு இன்வேடர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு நாடு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை மறைமுகமா தாக்குற மாதிரி வந்து பேசிவிட்டாருங்க. சிம்பிளா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அதாவது துருக்கியும் பாகிஸ்தானும் கூட்டுக்கலவாணிங்க, அவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்துகிட்டு பல விஷயங்களை பண்றாங்க அப்படின்றதான் சொல்லாம சொல்லியிருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியாவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. துருக்கிய உலக அரங்குல கழட்டி விட்டது மட்டும் இல்லாம துருக்கியோட எதிரி நாடான சைப்ரஸ் கூட கை கோர்த்தாங்க பாத்தீங்களா? உண்மையிலே இந்தியாவோட மாஸ்டர் பிளான் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி எல்லை பிரச்சனை வந்து இருக்கோ அதே மாதிரி துருக்கிக்கும் சைப்ரஸ்க்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து இருக்கு. எப்பெல்லாம் நம்ம கிட்ட துருக்கி வந்து வாலாட்டுவாங்களோ அப்பெல்லாம் நம்ம சைப்ரஸ் கூட நல்ல ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுவோம். இவ்வளவே பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைப்ரஸ் நாட்டுக்கு தாங்க வந்து பயணம் போனாரு.
அங்க போய் துருக்கிக்கும் சைப்ரஸ்க்கும் எல்லை பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா? அதான் நம்ம இந்தியா பாகிஸ்தானோட எல்லை கோடான எல்ஓசி மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா கிரீன் லைன் வந்து இருக்கு. அந்த கிரீன் லைனையே போய் நம்ம பிரதமர் மோடி வந்து விசிட் பண்ணியிருந்தாரு. ஸோ இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம இந்தியா எதுக்கு பண்ணோம் அப்படின்னா, நீங்க எங்க கூட வாலாட்டினீங்க, பாகிஸ்தான் கூட சேர்ந்துட்டு எங்களை எதிர்த்தீங்க அப்படின்னா நாங்க வந்து சைப்ரஸ் கூட சேர்ந்து உங்களை வந்து எதிர்ப்போம், எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி உங்க எதிரி கூட நாங்க வந்து கை சேர்ப்போம் அப்படின்றதா நம்ம இந்தியா வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த இனிமேலாவது துருக்கி புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட அடக்கி வாசிச்சா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு இல்லப்பா நாங்க எப்பயும் போல எங்களோட நட்பு நாடான பாகிஸ்தான் கூட கொஞ்சிதான் கொலாவோன்னு சொல்லி துருக்கி தொடர்ந்து அதே மாதிரி வேலைகளை பண்ணாங்க அப்படின்னா இதே மாதிரி இந்தியா இன்னும் நிறைய படங்களை துருக்கிக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த தரமான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.